பொழியட்டுமாக என்று துவா செய்தவனாக, அல்ஹம்துலில்லாஹ், நாம் எல்லோரும் நல்ல ஒரு நோக்கத்திற்காக இங்கு கூடியிருக்கின்றோம். ஒரு நாள் இஸ்லாமிய தர்பியா. அல்ஹம்துலில்லாஹ், காலை 10 மணி டைம் போட்டிருந்தோம். ஆனால் குளிர் காலத்தினால எல்லா அலுவலும் முடிச்சுட்டு எல்லாம் வருவதற்கு தாமதமாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் நல்ல ஒரு தர்பியத் பெற வேண்டும். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் நல்ல ஒரு சாலியானவர்களாக ஆக வேண்டும் என்ற மகத்தான நோக்கத்திற்காக எல்லா உலமா பெருமக்களும், எல்லா நல்ல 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 உள்ளம் கொண்டவர்கள், அதே போல பலர்கள் இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடக்க வேண்டும் என்ற மகத்தான எண்ணத்தோடு அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஏற்பாடுகள் அமைந்து கொண்டிருக்கிறது. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியன. ஆக நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இன்னைக்கு 4 உருது பயான்களும் 4 தமிழ் பயானும் இன்ஷா அல்லாஹ் கேட்க உள்ளோம். அதில் உலமா பெருமக்கள் அல்ஹம்துலில்லாஹ் நம்மிடத்தில் இருக்கிறாங்க, தமிழில் பயான் செய்வதற்கு இருக்கிறாங்க, உருதுல இருக்கிறாங்க. நாம் அதிகமாக நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டோம், சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் முடிச்சிடுவோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செகண்டும், ஒவ்வொரு நொடிகளும், ஒவ்வொரு நிமிடங்களும் நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகத்தான நற்கூலி இன்ஷா அல்லாஹ் வழங்குவான். எனவே நம்முடைய முழுக்க முழுக்க நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய கவனத்தை, நம்முடைய எல்லாவித முழுமையான நம்முடைய எண்ணத்தை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வைங்க. எந்த ஒரு சிந்தனையும் வெளிக்கொண்டு போவதும், அதாவது இங்கே அங்கே என்று செல்வதாகவும் எந்த ஒரு எண்ணத்தையும் நீங்க வைக்காதீங்க. இடத்தை விட்டு நகராதீங்க. ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ்விடத்தில் நமக்கு நல்ல நற்கூலி கிடைக்கும். பெண்களும் என்ன செய்யுங்க, ஹால்லேயே உட்காருங்க. அந்த 2 ரூமுக்கோ மாடிக்கோ போகாதீங்க. உங்களுடைய இடம் வந்து ஹால். நம்ம எல்லாம் வெளியே பேஹால உட்காந்துக்கிறோம், நீங்க ஹால்ல மாஷால்லா நல்லா உட்கார்ந்து இருக்கிறீங்க. நாம வந்து அல்ஹம்துலில்லாஹ் பெண்களுடைய கண்ணியம் இஸ்லாம் உயர்ந்ததா, சிறந்ததா, மகத்தானதாக ஆக்கியிருக்கு. எனவே பங்களால பெண்களை உட்கார வச்சிருக்கிறோம். நீங்க வந்து உங்களுடைய நோக்கம் என்ன, தீனை கத்துக்கணும், தீனுடைய விஷயங்களை கேட்கணும், புரிஞ்சு கொள்ளணும், அமல்படுத்தணும், நம்முடைய குடும்பத்தாரை, நம்முடைய வீட்டை, நம்முடைய முழு காந்தானையும் சாலியானவர்களாக உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு முயற்சிகளும் எல்லோருடைய ஒத்துழைப்புகளும் அல்ஹம்துலில்லாஹ் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே பெண்கள் இங்க அங்கே அலைந்து கொண்டிருக்காம, போனை நோண்டி கொண்டிருக்காம முழுமையா பயானை கேளுங்க இன்ஷா அல்லாஹ். பேசாதீங்க. குறிப்பா வந்து நம்முடைய ஜபானே 5:15 வரலையும் அமைதியா இருங்க. சாப்பாடு நேரத்துல கொஞ்சம் நின்று பேசுங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து இன்ஷா அல்லாஹ் நமக்கு பிறகு முனீருதீன் மௌலவி சாப் பயான் செய்ய இருக்கிறாங்க. அது பிறகு அப்துல்லா ஃபிர்தௌசி மௌலவி சாப், அதற்கு தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பயான் 8 பேச்சாளர் இருக்கிறாங்க. இப்போ நான் 2வது பேச்சாளர், அதுக்கு அடுத்தபடியாக இன்ஷா அல்லாஹ் வரிசையா இருக்கிறாங்க. எனவே என்னுடைய சிற்றுரை வந்து பயான் கிடையாது, சிற்றுரை. ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், உரிமைகள்ல நபிகள் நாயகம் சாஹிபுடைய ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், புகாரி என்ற ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நாம் பலமுறை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு நாம் அமல்படுத்துகிறோம் என்பதுதான் மிகப்பெரிய கவலைக்குரிய சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நாம பலமுறை எல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனா அமல் என்று சொல்லக்கூடிய செயல்படக்கூடிய விஷயத்துல நாம் பின்தங்கி இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய தாங்கள் அனைவருக்கும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருவானாக. ஆமீன்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், புகாரி என்ற ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே முக்கியமான விஷயங்களை 5 விஷயங்கள் சொல்றாங்க. மற்ற ஹதீஸ்ல 6, 10 பல விஷயங்கள் வருது. இந்த முக்கியமா இந்த சிற்றுரை சுருக்கமான முறையில் சொல்லக்கூடிய நேரத்துல இப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த 5 விஷயங்கள். ஒன்று, ஒரு முஸ்லீம் சலாம் சொன்னால் அந்த சலாத்துக்கு பதில் சொல்லணும். ஒரு முஸ்லீம் சலாம் சொன்னா இந்த சலாத்துக்கு பதில் சொல்லணும். இன்னைக்கு சலாம் எப்படி ஆயிடுச்சுன்னா, நமக்கு யார் தெரிஞ்சவங்களோ, நமக்கு யார் அறிந்தவங்க, யார் நமக்கு தோஸ்தோ அவங்க மட்டும் நம்ம சலாம் சொல்லக்கூடாது. இஸ்லாம் நமக்கு எல்லா மக்களுக்கும் சலாத்தை சொல்லுமாறு, சலாமை பரப்புமாறு சொல்லி காட்டு. எனவே சலாத்தை நாம் அதிகமாக சொல்லுவோம். 10 முதல் 30 நன்மைகளை இந்த சலாத்து கிடைக்குது. இந்த ஹதீஸ் எல்லாம் பல முறை நீங்கள் கேட்டிருக்கலாம். இதை நீளமா இதை விவரித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சலாத்துக்கு பதில் சொல்லணும். சலாம் சொல்வதால 10 முதல் 30 நன்மைகள் நமக்கு கிடைக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் 10 நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு சொன்னா 20 நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துன்னு 30 நன்மை. பதிலும் அதே போல சொல்லும் போது 10 முதல் 30 நன்மைகள் நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆக நபிகள் நாயகம் சார்புடைய அழகான சுன்னத்து நமக்கு முதல்ல ஒரு முஸ்லீமுடைய உரிமைகளிலே சலாத்தை நாம் பரப்பணும். இரண்டாவதாக, ஒரு முஸ்லீம் தும்மி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும் போது யர்ஹமுகல்லா என்ற வார்த்தையை நாம் கேட்கக்கூடியவர் சொல்லணும். இது ஒரு முஸ்லீமுடைய கடமை. ஒரு மஜ்லிஸிலே இரண்டு சகோதரர், இரண்டு சஹாபாக்கள், ஒரு சஹாபி ஹஜ்ஜுக்கு என்று சொல்றாரு, அல்ஹம்துலில்லாஹ் சொல்றார். இன்னொரு சஹாபி ஹஜ்ஜுக்கு என்றாரு, எந்த ஒரு பதில் இல்லை. ஒரு சஹாபிக்கு மட்டும் அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யர்ஹமுக்கல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அந்த சஹாபி கேட்கிறார், யாரு சொல்லலாம், அவருக்கு மட்டும் துவா செஞ்சீங்க, எனக்கு ஏன் துவா செய்யல? அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் தும்பி அல்ஹம்துலில்லாஹ் என்ற அல்லாஹ்வை புகழ்ந்தார், யர்ஹமுக்கல்லாஹ் என்ற நான் வார்த்தை சொன்னேன், அல்லாஹ் அவன் மீது கருணை காட்டுன்னு சொன்னேன். நீங்க சொல்லல, நீங்க சொன்னா உங்களுக்கு நான் சொல்றேன். ஆக யார் ஒருவர் முஸ்லிமான ஆணும் பெண்ணும் அல்ஹம்துலில்லாஹ் என்று தும்மி அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா நாம் கேட்கக்கூடியவர்கள் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்லணும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லீம் பிற முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை உரிமைகளில் இரண்டாவதா சொல்றாங்க. எனவே தும்மலின் போது நம்முடைய உடல்கள், நம்முடைய மூச்சு எல்லாம் ஒரு மாதிரியாக ஒரு செகண்டுக்கு நின்று மீண்டும் இயங்குகிறது. நம்முடைய உடல், நம்முடைய இந்த இதயம் எல்லாமே ஒரு செகண்டுக்கு நின்று மீண்டும் இயங்குகிறது. அந்த நேரத்துல அந்த இதயம் நின்று விட்டால் நாம் மௌத்தாய் போயிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தும்மலின் மூலமாக நம்முடைய உடலிலிருந்து ஏராளமாக இருக்கக்கூடிய பாக்டீரியா, ஜராசிம்கள் வெளியேறக்கூடிய ஒரு சிறந்த உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தருகின்றான். எனவே அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய நேரத்துல எதிரில் இருக்கக்கூடியவங்க, பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொன்னோம். மூன்றாவதாக, ஒரு முஸ்லீம் இடத்துல தெரியாத ஒரு விஷயத்தை உடத்துல கேட்கிறார். அப்போ நீங்க என்ன செய்யணும்? அதற்கு நமக்கு தெரிந்திருந்தா அது விஷயமா நீங்கள் அழகான முறையில அறிவுரை நசியத்தை சொல்லணும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டி தரக்கூடிய வழிமுறை. எனவே நம்மிடத்துல தெரியாத ஒரு விஷயத்தை கேட்கும் போது நமக்கு அந்த இலும்பு நமக்கு கல்வி இருந்தா அதை தெளிவா எடுத்து சொல்லணும். அதுக்கு நமக்கு தெரியல அப்படின்னா எனக்கு தெரியாது, தெரிஞ்சு விட்டு கேளு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். எனவே ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீம்